Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பொருளாதாரத்தை இப்படியும் தெரிந்து கொள்ளலாம். சார், பொருளாதாரம்னா என்ன? ஒரு நாட்டோட முதுகெலும்பே பொருளாதாரம் தான். பொருளாதாரத்தை வச்சு தான் அந்த ஊர் நாட்டில் மக்கள் நல்லா இருக்காங்களா, அங்கே உள்ள கட்டமைப்பு எப்படி இருக்குது, அங்கே தொழில் வளர்ச்சி எப்படி இருக்குது, மக்கள்கிட்ட பணம் புழக்கம் எப்படி இருக்குது, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா, மக்கள் ஆரோக்கியமாக இருக்காங்களா, அங்கே வந்து எல்லாமே இராணுவ கட்டமைப்பு எப்படி இருக்குது, கல்வி எப்படி இருக்குது, பாதுகாப்பு எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே சொல்கிறது தான் பொருளாதாரம். வளர்ந்த நாட்டில் எல்லாமே பொருளாதாரம் நல்லா இருக்கும்பாங்க. வளர்ந்த நாட்டுனா என்ன? அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரிட்டன், இந்த மாதிரி நாடுகள்லாம் வளர்ந்த நாடுகள். ஜப்பான், இந்த 5 வளர்ந்த நாடுகளில் வந்து பொருளாதாரம் கரெக்டாக இருக்கும். பொருளாதாரம்னா என்ன சார்? ஒரு சிம்பிளாக சொல்ல போனால், ஒரு ஊரில் 100 பேர் இருக்காங்க, 100 ஆப்பிள் விளைவிக்கிறாங்க. அந்த 100 ஆப்பிளை 100 பேர் கரெக்டாக சாப்பிட்டாங்கன்னா அது சமமான பொருளாதாரம். ஒரு ஊரில் 100 பேர் இருக்காங்க, 110 ஆப்பிள் விளைவிக்கிறாங்க. 100 ஆப்பிள் சாப்பிட்டது போக 10 ஆப்பிளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாங்கன்னா அது நல்ல பொருளாதாரம், வளர்ந்த பொருளாதாரம். இதுவே ஒரு நாட்டில் 100 பேர் இருக்காங்க, 50 ஆப்பிள் தான் இருக்குது, மிச்சம் 50 ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு மக்களுக்கு ஆப்பிள் இல்லை. அப்போ வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணாங்கன்னா அது குறைந்த பொருளாதாரம், நலிவடைந்த பொருளாதாரம். எந்த ஒரு நாடு தன்னை தன்னிறைவு பெற்றுக்கொள்கிறதோ அதுதான் சிறந்த பொருளாதாரம். சரி சார், ஒரு நாட்டில் பொருளாதாரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, மென்ஸோட underwear, R word index, garbage indicator, cardboard box index, கருவாடு வியாபாரி. என்ன சார் சொல்கிறீங்க? மென்ஸ் அண்டர்வியர் இண்டெக்ஸா? ஆமாம், ஒரு நாட்டில் மக்கள் பயன்படும் அண்டர்வியர் உள்ளாடைகள் வாங்குகிற திறமை குறைஞ்சிச்சுன்னா அந்த நாட்டில் பொருளாதாரம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சாப்பிடவே காசு இருக்காது, நான் எங்கே சார் ஜட்டி வாங்கி போடுறது? அப்புறம் ஆர் வேர்டு இண்டெக்ஸ், ஆறுனா ரெசஷன். இந்த நாட்டில் பொருளாதாரம் ஏற்படும், இழப்பு ஏற்பட போகுது, பொருளாதார இழப்பு ஏற்படுதுன்னு ஒரு நியூஸ் பேப்பரில் எப்போ அதிகமாக வருதோ அப்போ அந்த நாட்டில் பொருளாதாரம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். கார்பேஜ் இண்டிகேட்டர், ஒரு நாட்டில் மக்கள் போடும் குப்பையின் அளவு குறைந்தாலும் அந்த நாட்டில் பொருளாதாரம் மிகவும் மோசமாக உள்ளது என்று அர்த்தம். கார்போர்டு பாக்ஸ் இண்டெக்ஸ், ஒரு நாட்டில் அட்டைப்பெட்டி வாங்கும் திறன் குறைந்தாலும் அந்த நாட்டில் பொருளாதாரம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். கருவாடு வியாபாரி, ஒரு நாட்டில் குடிக்கவே கஞ்சி இருக்காது, இல்லாட்டி கறி வாங்க காசு இருக்காது, மீன் வாங்க காசு இருக்காது. இப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? கருவாடு வந்து அதிகமாக உற்பத்தி ஆனிச்சுன்னா சரி, அந்த நாட்டில் பொருளாதாரம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதே தான் சந்திரமுகி படத்தில் பேய் வருவதை சில அறிகுறிகளை வைத்து கண்டுபிடிப்பதை போல நாமும் பொருளாதார மந்த நிலையை சில விசித்திரமான குறியீடுகளை வைத்து கணித்து கொள்ளலாம்னு சொல்கிறது தான் ஒரு நாட்டில் men's underwear, R word index, garbage indicator, cardboard box index, கருவாடு வியாபாரி, இதை வச்சு ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.